Hey, welcome back to my channel. இன்றைக்கி என்ன வீடியோனா, வழக்கம் போல் நான் பண்ணியிருந்த பிரம்ம முகூர்த்த பூஜை கூட சஷ்டி பூஜையும் தான் சேர்ந்து பண்ணியிருந்தேன். ஸோ இந்த வீடியோ தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம வீ நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நான் இன்றைக்கி ஏர்லி மார்னிங் மூணு மணிக்கே எழுந்திரிச்சிட்டேன். நான் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு சிம்பிளாக பூஜை பண்ண ரெடி ஆகிட்டேன். மெயின் டோர் ஓப்பன் பண்ணி வழக்கம் போல் வாசலையும் பெருக்கி கழுவி ஸ்டார் கோலம் காவி பொடி வச்சு தான் போட்டு விட்டுருந்தேன். அதுக்கப்புறம் கிச்சன் போயிட்டு அன்னைக்கு முருகனுக்கு பிரசாதமாக சுண்டல் தான் செய்யலான்னு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நெக்ஸ்ட்டு உருளி டெக்கரேஷன் பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி சிம்பிளாக ஒரு தாமரைப்பூ வச்சு தான் உருளி வந்து டெக்கரேஷன் பண்ணியிருந்தேன். நெக்ஸ்ட்டு நேற்று பஞ்சமி திதிக்கு வந்து வீட்டில் வாராகியம்மனுக்கு வாராகியம்மன் வந்து வழிபட்டிருந்தேன். அப்போது வந்து அம்மனுக்கு வந்து தாம்பூலம் வச்சுருந்தேன். அந்த தாம்பூலத்தை எடுத்துகிட்டு முருகப்பெருமானுக்கு இன்றைக்கி வந்து புதுசாக வந்து மாற்றி வச்சுக்கிட்டேன். தட்சணையும் வந்து பதினோரு ரூபாய் வச்சுருந்தேன். தாம்பூலம் ரெடி பண்ணிவிட்டு கூடவே பஞ்சபாத்திரையும் தண்ணி வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட் கிச்சனில் இருக்கிற அன்னபூரணிக்கு நேற்று வச்ச பழைய பூலாம் எடுத்துகிட்டு புதுசாக தான் பூ வச்சு விட்டுருந்தேன். நெக்ஸ்ட் வந்து பிரம்ம முகூர்த்த விளக்குக்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பூஜை ரூமுக்கு போயிட்டு நேற்று போட்ட பூவெல்லாம் எடுத்துட்டு இன்றைக்கி வந்து சாமந்தியும் ரோஜா பூவும் தான் சுவாமிக்கு வந்து போட்டிருந்தேன். அடுத்து திரி நிமிட்டுறது, எண்ணெய் ஊற்றுறது, அந்த மாதிரி வேலையெல்லாம் வந்து செஞ்சிட்ருந்தேன். நம்ம வீட்டில் வந்து முருகன் படமோ சிலையோ இல்லை. இன்றைக்கி நான் வேலுக்கு தான் அபிஷேகம் பண்ண போகிறேன். ஸோ அதனால வேலையுமே எடுத்துகிட்டு போயிட்டு அபிஷேகம் பண்ண ரெடி பண்ணிக்கிட்டேன். அப்புறம் வெளியே போய் நிலைவாசலுக்கும் கோலத்துக்குமே வந்து பூ வச்சு விட்டுருந்தேன். வழக்கம் போல் நிலைவாசலில் வந்து ரெண்டு மண் விளக்கு தான் வச்சுருந்தேன். அந்த விளக்கையும் ஃபஸ்ட்டு ஏற்றிட்டு அப்புறம் வந்து கிச்சனில் வந்து அன்னபூர்ணிக்கும் விளக்கு ஏற்றிட்டு அடுத்ததாக போய் பூஜை அறையில் போய் விளக்கு ஏற்றிட்டேன். அடுத்து பிரம்ம முகூர்த்த விளக்கையுமே ஏற்றிக்கிட்டு ஃபஸ்ட்டு போய் வெளியே போய் பிரபஞ்சத்துக்கு வந்து நான் ஆராத்தி காட்டிட்டு தான் அதுக்கப்புறம் வீடு ஃபுல்லாமே வந்து நான் அந்த பிரம்ம முகூர்த்த விளக்கை வந்து காட்டி விட்டுருந்தேன். அடுத்து பூஜை அறைக்கும் போயிட்டு எல்லா சுவாமிக்குமே காட்டிட்டு வழக்கம் போல் சுவாமி கீழே வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கை வச்சுக்கிட்டேன்.
இப்போ வந்து டைம் பார்த்திங்கன்னா ஃபோர் தேர்ட்டி போல் ஆயிடுச்சு. பிரம்ம முகூர்த்த விளக்கும் வந்து அழகாக வந்து ஏற்றி முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து வேலுக்கு அபிஷேகம் பண்ணிடலாம் அப்படின்ட்டு தான் நான் வந்து அபிஷேகம் பண்ண ரெடி பண்ணிக்கிட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு கிண்ணம் வச்சு அது மேலே வந்து வேல் வச்சு சுத்தமான தண்ணி விட்டு ஃபஸ்ட்டு வந்து அபிஷேகம் பண்ணிக்கிட்டேன். இன்றைக்கி வந்து நான் அஞ்சு அபிஷேகம் தான் பண்ணியிருந்தேன். ஸோ என்னென்ன அபிஷேகம் அப்படின்னா சந்தனம், தயிர், பன்னீர், தேன், பால் வச்சு தான் நான் வந்து இன்றைக்கி அபிஷேகம் பண்ணியிருந்தேன். ஸோ இன்றைக்கி சஷ்டினால் நான் வந்து தைப்பூசத்துக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து அப்போது வேல் இல்லை. ஸோ அதனால வந்து நான் என்னால் வந்து அபிஷேகம் பண்ண முடியல. ஸோ அதனால அதையுமே சேர்த்து வச்சு இன்றைக்கி நம்ம முருகனை வந்து வழிபடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி கொஞ்சம் ஸ்பெஷலாக வந்து அஞ்சு அபிஷேகம் வந்து பண்ணியிருந்தேன். மனசுக்கு வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. அப்புறம் வந்து ஒவ்வொரு அபிஷேகமும் பண்ணிவிட்டு நம்ம வந்து குங்குமம், சந்தனம் குங்குமம் வச்சு தீப தூபமும் காட்டணும். அந்த மாதிரி தான் நான் வந்து இன்றைக்கி காட்டி விட்டுருந்தேன். இன்றைக்கி வந்து ஹஸ்பண்ட் வந்து நாலு மணிக்கே வந்து எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு என் கூட சேர்ந்து சுவாமியும் கும்பிட்டுருந்தாங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு.
அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு ஒரு பவுல் நிறைய வந்து பச்சரிசி தான் எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து அஞ்சு ரூபா காசு தான் வச்சு வேலையுமே அது மேலே வந்து வச்சுக்கிட்டேன். நான் இந்த சஷ்டிக்கு வந்து ஒரு வேண்டுதல் வச்சு தான் பூஜை பண்ணியிருந்தேன். அது அதுக்காக தான் இந்த அஞ்சு ரூபா காசை வச்சு வச்சு என்னோடய வேண்டுதலை வந்து நான் வேண்டிக்கிட்டேன். என்னோடய வேண்டுதல் வந்து நிறைவேறிச்சுன்னா இந்த அஞ்சு ரூபா காயின் வந்து நான் வந்து முருகன் உண்டியலில் போட்டுருவேன். அடுத்து வந்து சாமந்தி, சிகப்பு நிற ரோஜா பூக்கள் வச்சு தான் அழகாக வந்து முருகனை ரெடி பண்ணியிருந்தேன். ரொம்பவே ஃபு வீடு ஃபுல்லாக பாசிட்டிவ் வைப்போடு இருந்துச்சு. அப்புறம் வெற்றிலை தீபம் ஏற்றுறதுக்கு ஒரு பிளேட் எடுத்து மஞ்சள் குங்குமம் வச்சு ஆறு வெற்றிலை கா காம்பு கிள்ளி சுத் சந்தனம் குங்குமம் வச்சுக்கிட்டேன். வெற்றிலை காம்பில் வந்து மூதேவி வாசம் செய்வதாகவும் வெற்றிலை நுனியில் வந்து மகாலட்சுமி வாசம் செய்வதாகவும் ஒரு ஐதீகம் இருக்குது. ஸோ நான் வெற்றிலை காம்பை கிள்ளிட்டு அந்த நுனியில் வந்து சந்தனம் குங்குமம்லாம் வச்சு அந்த பிளேட்டில் வந்து அழகாக வந்து ஆறு வெற்றிலையுமே வந்து நான் அழகாக அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். எப்போ நம்ம வெற்றிலை தீபம் போட்டாலுமே அந்த காம்பை கிள்ளிட்டு தான் நம்ம தீபமே ஏற்றணும். அடுத்து சின்ன மண் அகல் விளக்கு எடுத்து பச்சை நிற திரி போட்டு நெய் ஊற்றி இன்றைக்கி வந்து விளக்கேற்றி வழிபட்டிருந்தேன். கண்டிப்பாக முருகனுக்கு பிடிச்ச செவ்வரளி வச்சு இந்த நாளில் வழிபடுவது ரொம்பவே வந்து சிறப்பு. நான் வந்து இன்றைக்கி வந்து பிரசாதம் என்ன ரெடி பண்ணேன் அப்படின்னா, சுண்டலும் பால், பாலில் வந்து ஏலக்காய் சர்க்கரை போட்டு தேன் ஊற்றி தான் நான் இன்றைக்கி வந்து முருகனுக்கு வச்சு வழிபட்டிருந்தேன். அடுத்து பூஜை அறைக்கு போய் சஷ்டி கோலம் தான் போட்டிருந்தேன். அதுக்கு மேலே வந்து ஒரு மணப்பலகை வச்சு அதில் ஸ்டார் கோலம் போட்டு விட்டுருந்தேன். கோலத்துக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு நான் அலங்காரம் பண்ண முருகனையும் தாம்பூல வெற்றிலை தீபம், தாம்பூலம், பிரசாதம், பஞ்சபாத்திரம் எல்லாத்தையுமே வச்சு அழகாக தீப தூபம் காட்டி நான் ஹஸ்பண்டும் சேர்ந்து தான் சுவாமி கும்பிட்டுருந்தோம்.
அப்புறம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நான் இன்றைக்கி வந்து கந்த சஷ்டி தான் வந்து படிச்சிருந்தேன். பெரிய பாப்பாவும் வந்து எந்திரிச்சிட்டாங்க. அவங்களும் தான் என் கூட உட்காந்து சுவாமி கும்பிட்டுருந்தாங்க. கந்த சஷ்டியும் வந்து படிச்சிருந்தோம் ரெண்டு பேருமே சேர்ந்து. ஸோ இப்படி தான் நம்ம வீட்டில் ஆறாம் நாள் பிரம்ம முகூர்த்த பூஜையும் முருகனுக்கு சஷ்டி பூஜையும் பண்ணியிருந்தேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.